அம்பேத்கர் நான் பிறந்த நாள்னு வரக்கூடாது செத்த நாள்னு வரக்கூடாது மாலையை தூக்கிட்டு வந்துடுறான் போடுறான் கத்தி கத்தி பேசறான் அப்புறம் அம்போன்னு விட்டுட்டு போயிடுறான் எனக்கு முடிய பிச்சுக்கலாம் அம்பேத்கர் ஒரு நியாயமான முடிய பிச்சுக்கு எங்க அங்கே தன்னுடைய நீண்ட கூந்தலை ஒரு உதறி உதறி கொண்டு சொன்னார் அதை சொல்லிட்டு அப்போ பாமா அவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மனித நேயத்தை உண்மையை ரொம்ப எளிதான சொற்கள் மூலம் சின்ன சின்ன நினைவூட்டல்கள் மூலம் சின்ன சின்ன சொற்கள் மூலம் எனக்கு அவங்க சொல்லி கொடுத்துட்டே வராங்க ட்ரெயினில் ஏறிட்டோம் எங்களை தான் டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணலை சரி இவங்க விட வயசில் பெரியவங்க அதனால் மங்கை என்ன பண்ணாங்க எழுந்து இருந்து பேராசிரியர் மங்கை எழுந்து இவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க நான் கொஞ்ச நேரம் நின்றுட்டே வந்தேன் அப்புறம் மாற்றி மாற்றி எங்களை உட்கார வச்சு அவங்க நின்றுட்டே வந்தாங்க அப்புறம் ரெண்டு பேருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது நம்மளால் அவங்களும் நின்றுட்டே வராங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கண்ணை காட்டிட்டு பாத்ரூம் பக்கம் போயிட்டோம் அங்கே போயிட்டு ஒரு நியூஸ் பேப்பரை விரிச்சுட்டு பாத்ரூம் பக்கத்தில் ட்ரெயினில் பாத்ரூம் பக்கத்தில் உட்காந்துட்டு நீட்டி உட்காந்துட்டு கதைகளை பேசிட்டு வரும் கொய்யா ஒரு கொய்யக்கார வந்தாங்க அவங்கக்கிட்ட கொய்யக்காய் வாங்கி சாப்பிட்டு வரும் அது நல்லா இருந்தது ஏன்னா மீன் வித்துவ ஆண் நுங்கு வித்துவ ஆண் கொய்யக்காய் வித்தது பெண்ணு அதனால கொய்யக்காய் ரொம்ப நல்லா அறிஞ்சு சூளெல்லாம் போட்டு கொடுத்தா கதை பேசிட்டு வந்தோம் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா மனுஷன் அனைவருக்கும் வணக்கம் அன்பு தங்கை சுடர்விழி சுடர்விழி வந்து பாமா அவர்களுடைய படைப்புகள் ஊடாக அவர்கள் அவர்களுடைய படைப்புகள் எதை மையமாக வைத்திருக்கின்றன என்னென்ன விஷயங்களை தனக்குள்ளாக ஊடாடி கொண்டிருக்கின்றது எதை நோக்கி நகர்த்துகின்றது அது எந்த வகையான இலக்கியங்களை முன்னிறுத்துகின்றது என்ற வகையில் அவர்களுடைய படைப்பை முழுமையாக வாசித்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு உரையை அவர் தந்துவிட்டு சென்றிருக்கின்றார் சுடர்வழியினுடைய முதல் உரை நான் கேட்பது மிக சிறப்பான ஒரு உரை நண்பர் ஆம்ஸ்டாங் அவர்கள் ஆய்வு ரீதியாக பல கருத்துக்களை அவர்களை பற்றி வைத்தார்கள் நேரம் கடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் படைப்பின் ஊடாக நான் பாமா அவர்களை அறிந்ததை விட ஒரு மனுஷியாக பாமாவை நான் அறிந்ததை பற்றி உங்களிடத்துல நான் சொல்லப்படாத செய்திகள் சொல்லப்படாத விஷயங்களை பற்றி பேசலாம் என்று இருக்கின்றேன் என்னை வந்து பயங்கரமாக மெரிட்டே இருக்கிறாங்க நான் எவ்வளோ பெரிய கவிஞர் என்னை அப்பப்போ மெரிட்டே இருக்கிறாங்க இதெல்லாம் கேட்கவே மாட்டேங்களா ரொம்ப ரொம்ப வந்து பதட்டமாக இருக்கு எனக்கு அக்காவுக்கும் அதாவது ரொம்ப வந்து எந்த உறவுக்குள்ள அடக்கவே முடியாது கூப்பிடுறதுன்றது ஒரு தயக்கம் வந்து இருந்துட்டே இருக்கும் பாமா அவர்களை வந்து நான் அக்கா அப்படின்னு அழைக்கிறதா இல்ல தோழி அப்படின்னு சொல்றதா அந்த குழப்பத்தோடு அவங்களுக்கும் எனக்குமான நட்பு வந்து ஒரு இருட நட்பு தொடர்ந்துட்டே இருக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்க போங்க அப்படின்னு மட்டும் கூப்பிடுறது அவங்க என்னை ரொம்ப அழகாக சுகிறதா அப்படின்னு கூப்பிடுவாங்க ரெண்டாயிரத்தி ஏழு விருதாச்சலத்தில் வந்து ஒரு பெண்கள் சந்திப்பு நடந்தது அதற்கு நானும் பாமா அவர்களும் அழைக்கப்பட்டிருந்தோம் ரெண்டு பேரும் டிக்கெட் வந்து ட்ரெயினில் வந்து புக் பண்ணல பேராசிரியர் மங்கை அவர்களும் அரசு பிரீத்தம் சக்கரவர்த்தி எல்லாம் வந்து அங்கே நிகழ்த்துவதற்காக நாடகம் நிகழ்த்துவதற்காக அந்த பெண்கள் சந்திப்பில் கலந்து கொள்வதற்காக அவர்கள் வந்து டிக்கெட் வந்து முன்பதிவு செய்திருக்கிறார்கள் நாங்கள் ரெண்டு பேரும் செய்யலை விருதாச்சலத்தில் வந்து சூ கரிகால கரிகாலனும் தமிழ்செல்வியும் அந்த தேவேந்திர பூபதி சேர்ந்து இந்த பெண்கள் சந்திப்பு நடத்துனாங்க நான் என்னுடைய ஊரில் காலையில் நாலு மணிக்கு கிளம்பி அக்கா வீட்டுக்கு வந்து நாலு எட்டு மணிக்கெல்லாம் நான் போயிட்டேன் இப்போ ரெண்டு பேரும் வந்து செங்கல்பட்டில் போயிட்டு ட்ரெயின் ஏறணும் ட்ரெயின் ஏறும்போது இவங்க என்ன பண்ணாங்க நான் மீன் குழம்பு நல்லா வைப்பேன் மீன் குழம்பு சாப்பிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட இல்லை டைம் ஆகிடுச்சு இல்லைன்னா ட்ரெயின் பன்னெண்டு மணிக்கு தானே போகலாம் இரு மெதுவாக நைட் நாளைக்கு தானே நிகழ்ச்சி நம்ம நைட்டு போய் சேர்ந்தால் பரவாயில்ல நான் போய் மீன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்குறதுக்காக போனாங்க நான் கூட வரேன்னா நீ இங்கே உட்காரு டயர்டாக இருக்கும் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரா மீன் வா பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இது சங்கரா மீன் வாங்கிட்டு வந்தாங்க அப்புறம் நான் கிச்சன்ல போய் நின்றுட்டேன் சரி அங்கேயே உட்காந்துருக்கேன் நான் கிச்சன்ல வந்து மீன் குழம்பு செய்கிறேன் நீ என்கிட்ட பேசிட்டே நான் கொஞ்ச நேரத்தில் சமைச்சிடுறேன் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னாங்க நான் மீன் கழுவி உன் நீ சின்ன பிள்ளை உனக்கு மீன் எல்லாம் கழுவு தெரியாது இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ டீச்சராக இருக்கிற அப்பவே எனக்கு இருபது வருஷம் சர்வீஸு உனக்கு ஒன்றும் தெரியாத கம்முன்னு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து மீனை கழுவுறாங்க கழுவும் போதே மீன் வந்து பிச்சுக்கிட்டு போகுது நல்லா இல்லாத மீனை அக்கா வாங்கிட்டு வந்துட்டாங்க நான் சொன்னேன் நானும் கூட வந்த நல்ல மீனை பார்த்து வாங்கியிருப்பேன் கழுவும் போதே பிச்சுட்டு போற மீனை போய் வாங்கிட்டு வந்துருக்கீங்க உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெருதா இல்லையா எனக்கு தெரியுதா அப்படின்னு நான் கேட்டேன் அப்புறம் அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு நான் மீனை எடுத்து பார்க்கும்போது தான் இருந்தது இந்த மீனை கொடுன்னு அவங்ககிட்ட சொல்லும்பொழுதும் நல்ல தான் இருந்தது அவன் எடை போடும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டா இந்த மாதிரி கெட்டு போன மீனை கொடுத்துட்டா இப்போ மீன் குழம்பு வைக்கவா என்ன பண்ண நம்ம கேட்டுட்டு வருவான் நாங்கள் அதெல்லாம் வேண்டாம் அவன் வித்துட்டு போயிட்டுருப்பான் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தா நைட்டு வச்ச புளி குழம்பு இருந்தது இப்போ சாதத்தை வடித்து புளி குழம்பு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு பஸ் ஏறி செங்கல்பட்டுக்கு வரணும் செங்கல்பட்டுக்கு வரும்போது டைரக்ட் பஸ்ஸில் உத்திரமேரூர் இருந்து அப்போ ஒரு ஒரு பாதிரி பாதிரி புதூரோ ஏதோ ஒரு ஊருன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல வந்து கூட்டு ரோடுன்னு அந்த இடத்துல வந்து பஸ்ஸு சரி டவுன் பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவர்களும் ரெண்டு பேக் எடுத்துக்கிட்டு அந்த டவுன் பஸ்ஸில் ஏறிட்டோம் பயங்கர கூட்டமாக வருது அந்த உத்தரமேரூர் இருந்து அந்த செங்கல்பட்டு மெயின் ரோட்டுக்கு போகிற அந்த கூட்டு ரோட்டுக்கு போகிற பஸ்ஸு நான் என்ன இவங்க இவங்கக்கிட்ட பேக் கொடுத்துட்டு நான் போய் பஸ்ஸில் ஏறி சீட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பஸ்ஸில் ஏறி இவங்களுக்கு ஒரு சீட்டு எனக்கு ஒரு சீட்டு எல்லாம் இடித்து தள்ளிட்டு போயிட்டு உட்காந்துட்டோம் அப்போது இவங்க பஸ்ஸில் ஏறி சீட்டு பிடிச்சி நான் உட்காந்துட்டு சீட்டு இருக்குது உட்காருங்கன்னு சொன்னால் என்ன பயங்கரமாக திட்டுறாங்க உனக்கு ஏதாச்சும் இருக்குதா நமக்கு முன்னாடி அவ்வளோ பேர் பஸ்ஸில் ஏறதுக்கு நின்றுங்கிறாங்க அடித்து பிடிச்சி ஏறி போய் சீட்டு போட்டு உக்காருங்கன்னு வேற என்ன சொல்கிற அப்படின்னு கொஞ்சம் நேரம் உக்காராமே இருந்தாங்க எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில சரி கொஞ்சம் நேரம் பொறுத்துட்டு தப்பு தான் நான் பண்ணுறது ரொம்ப நேரம் போகணும் இல்லையா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உட்காந்துட்டாங்க பஸ்ஸில் நுங்குக்கார ஒருத்தர் ஏறுனாரு நான் சொன்னேன் நான் நுங்கையே முறைச்சி பார்த்தேன் நுங்கு வேணுமா அப்படின்னு கேட்டாங்க ஆமாம் நுங்கு வேணும் அப்படின்னா அப்போ பத்து ரூபாய்க்கு அஞ்சு நுங்கும் என்னமோ எவ்வளோக்கு வாங்கட்டோம் அப்படின்னாங்க எனக்கு வந்து நுங்கு பார்த்தோன்னே ஆத்திர இருபது ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க அப்படின்னா இருபது ரூபாய்க்கு பத்து நுங்கு வாங்கினாங்க கொடுக்கும் கொடுக்கும்போது நல்ல நுங்கை தான் எடுத்தான் அவன் மட மடன்னு கவர்ல போட்டு சுருக்கி கொடுத்து கையில கொடுத்து அக்கா தான் காசு கொடுத்தாங்க இப்ப பஸ்ல நெருக்கி அடிக்கிறது கூட்டம் எங்க மேலேயே வந்து விழுறாங்க ரெண்டு பேரும் அப்படி கூனி குறி ரெண்டு பேரும் சீட்ல உட்காந்துருக்கோம் எனக்கு நுங்கு சாப்பிடணும் போல இருக்குது இவங்கள பார்த்தாலும் பயமாக இருக்குது நுங்கு சாப்பிட்றதா வேணாமா கவர் உள்ள கையை விடலாமான்னு யோசித்து இவங்க என்னை அல்பமாக பார்க்குறாங்க எல்லாம் எப்படி டீச்சராக இருக்கிறன்னு தெரியல நுங்குக்கு போய் இப்படி அலையிறேன்னு சொல்லிட்டு சரி தின்னு தொலை இது புனைவெல்லாம் கிடையாது உண்மையான சம்பவம் அப்ப சரி நான் கையில பையில வந்து கையை விட்டு ஒரு நுங்கு எடுத்தேன் எனக்கு ஆசை முத்தி போன நுங்க வந்த ஒன்னு மீன் குழம்பு கழுன உடனே அது நழுவி போயிடுச்சு நுங்கு இலை நுங்கா சாப்பிடலாம் முத்தி போன நுங்கா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க இவன் இலை நுங்கா காட்டினா நான் முத்தி போன நுங்கா காட்டினா அப்படின்னு நான் கேட்கறேன் அவங்க சொல்றாங்க அவன் மேலே தப்பு கிடையாது பார்த்து வாங்காது நம்ம தப்பு தானே அப்படின்னு பேசுற ஒரு மனுஷியாக தான் மாமா பார்த்து அப்புறம் நான் என்ன கேட்டேன் சரி இந்த நுங்க அடுத்த மு திரும்பி வரும்போது திருப்பி கொடுத்துட்டு காசு வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டேன் உனக்கு எதுவுமே இல்லையா நம்ம வந்து விருதாதலத்தை போய் ரெண்டு நாள் ஆகும் திரும்பி வர்றதுக்கு அந்த நுங்கு எந்த பஸ்ல எந்த நுங்குக்கார்கிட்ட திருப்பி கொடுத்து காசு வாங்கினா இப்படி இருக்கிறேன் நீ அப்படின்னாங்க சரி இப்படி திட்டுறங்கன்னு சொல்லிட்டு அமைதியே போன அந்த அந்த பையன் வந்து என்ன அப்படியே இருக்குது அது ஒன்றுமே பண்ணல அந்த நுங்கு கவர் அப்படியே இருக்கு அந்த இடத்துல இறங்கிட்டோம் இந்த நுங்கு யாருக்காவது கொடுத்துட்டு வரைக்கும் பார்த்தாங்க அது நம்ம வந்து சாப்பிடாம வேணான்னு வச்சுட்டோம் யாருக்காவது அதை கொடுத்து அவனுக்கு வயிறு வலி வரும் கூட ஒரு எதுவுமே எதுவுமே இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா அவங்க சொல்லிட்டே வராங்க அப்ப பாமா அவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மனித நேயத்தை உண்மையை ரொம்ப எளிதான சொற்கள் மூலம் சின்ன சின்ன நினைவூட்டல்கள் மூலம் சின்ன சின்ன சொற்கள் மூலம் எனக்கு அவங்க சொல்லி கொடுத்துட்டே வராங்க ட்ரெயினில் ஏறிவிட்டோம் எங்களுக்கு டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணலை சரி இவங்க என்னை விட வயசில் பெரியவங்க அதனால் மங்கை என்ன பண்ணாங்க எழுந்து சீட்டில் இருந்து பேராசிரியர் மங்க எழுந்து இவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க நான் கொஞ்ச நேரம் நின்றுட்டே வந்தேன் அப்புறம் மாற்றி மாற்றி எங்களை உட்கார வச்சு அவங்க நின்றுட்டே வந்தாங்க அப்புறம் ரெண்டு பேருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது நம்மளால அவங்களும் நின்றுட்டே வராங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கண்ணை காட்டிட்டு பாத்ரூம் பக்கம் போயிட்டோம் அங்கே போயிட்டு ஒரு நியூஸ் பேப்பரை விரிச்சுட்டு பாத்ரூம் பக்கத்தில் ட்ரெயினில் பாத்ரூம் பக்கத்தில் உட்காந்துட்டு கால்நட்டி உட்காந்துட்டு கதைகளை பேசிட்டு வரும் கொய்யா கொய்யக்கார அம்மா வந்தாங்க அவங்கக்கிட்ட கொய்யக்க வாங்கி சாப்பிட்டு வரும் அது நல்லா இருந்தது ஏன்னா மீன் வித்துவ ஆண் நுங்கு வித்துவன் ஆணு கொய்யக்காய் வித்தது பெண்ணு அதனால கொய்யா ரொம்ப நல்லா அறிஞ்சு போட்டு கொடுத்தாங்க கதை பேசிட்டு வந்தோம் இது ஏன் சொல்ற அப்படின்னா இது ஏன் சொல்றேன் அப்படின்னா மாமா வந்து மிகப்பெரிய எழுத்தாளராக அறியப்பட்டாங்க ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்திலே ஆனால் ரொம்ப எளிமையா நானும் தான் ரொம்ப எளிமையா ரெண்டு பேரும் பாத்ரூம் பக்கத்தில் அவன் போகிற வரவெல்லாம் கதவு தரப்பாங்க பாத்ரூம் போவாங்க எங்கள் ரெண்டு பேரும் இங்கேனா இங்கே வந்து உட்காந்துருக்குற ரெண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மிகப்பெரிய ஒரு எழுத்தாளராக இருந்தாலும் கூட அறியப்பட்டவராக இருந்தாலும் கூட அந்த மக்களோடு மக்களாக பயணித்தல் தன்னை ஒரு மேட்டிமையாக உயர்த்தி கொள்ளாமல் இருக்கிற அப்படின்ற பண்பு இருக்குல்ல அது அதெல்லாம் நான் கிட்ட வந்து ரொம்ப கற்றுக்கிட்டேன் எனக்கு எழுத்து ரீதியாகவும் சரி என்னுடைய மன ரீதியான உணர்வுகள் அப்படின்றதாலும் பாமா அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டது ஏராளம் அப்போ எனக்கு தலித் இலக்கியத்திலும் சரி என்னுடைய தலித் கவிதைகளிலும் சரி நான் என்ன அரசியலை முன்வைக்கணும் என்னுடைய பேச்சு அல்லது என்னுடைய எழுத்து அல்லது என்னுடைய சிந்தனை என்னுடைய அரசியல் கோட்பாடு அல்லது தெரிவு என்பது எதை நோக்கி நான் முன் நகர்த்த வேண்டும் போன்ற பல்வேறு விஷயங்களை நான் யாரிடம் கற்று தெரிந்து கொண்டேன் என்று சொன்னால் அது பாமாவினுடைய படைப்புகளின் வழியாக தான் நான் கற்று தெரிந்து கொண்டேன் அப்போ பாமா அவர்கள் வெறும் தலித்துகளுக்கு மட்டுமே ஒரு திசை வழியாக ஒரு ஒரு வழியை காட்டுபவராக இல்லாமல் அனைவருக்குமான ஒரு திசையை காட்டக்கூடியவராக அனைவருக்கும் தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசியல் தெரிவு என்பது எதுவாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அல்லது தன்னுடைய எழுத்துக்களின் வழியாக அதை விரித்து காட்டக்கூடியவராக பாமாவினுடைய எழுத்துக்களை வந்து நான் பார்க்குறேன் ஒரு ஒரு மனுஷி அவங்க அவங்க ஒரு இன்டர்வியூவில் கே சொல்லுவாங்க நீங்கள் வந்து தலித்துக்களாக இருக்கிறீங்க ஆனால் இயேசுவை வந்து எப்படி கும்பிடுறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்க சொல்லுவாங்க அந்த அவர் வந்து ரொம்ப எளிமையான ஒரு மனுஷன் மக்களுக்காக பேசினாரு அவர் கொண்டு போய் மதத்தில் வச்சது அவர் வச்சுக்கல நீங்க தானே ம மனுஷங்க தானே வச்சிங்களேன் அவர் ரொம்ப எளிய தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் அவங்க எங் என்கிட்ட கேட்ட ஒரு இன்னொரு கேள்வி அக்கா திட்டினாலும் பரவாயில்ல நீ ஏன் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிற அப்படின்னு எங்கிட்ட கேட்டாங்க நான் வந்து நீங்க ஏன் பண்ணிக்கல அப்படின்னு கேட்ட முதல்ல நான் கேட்டேன் முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் அதுக்கு அப்படின்னு என்ன கேட்டாங்க அப்ப இந்த கேள்வி அவர்கள் அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு நேர்மு நேர்காணலா வருகின்ற பொழுது அவர்கள் சொன்ன ஒரு பதில் இருக்கிறது அது ரொம்ப முக்கியமான ஒரு பதிலா நான் பார்க்குறேன் எப்படி தலித்துகள் தலித் பெண்கள் எப்படி வந்து சுயநலமாக இருக்க முடியும் யாராவது ஒருத்தர் இந்த சமூகத்திற்காக இந்த பெண்களுக்காக தலித்துகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்க தானே வேண்டும் அது நானாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்ற ஒரு பதில் சொல்லியிருப்பாங்கல்ல அது எனக்கு ரொம்ப அந்த பதில் எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருந்தது அதனால தான் நானுமே என்னுடைய வாழ்க்கையை அக்காவை போல அர்ப்பணிப்புக்கு உள்ளாக்குகின்ற ஒருத்தியாக இருந்து கொண்டிருக்கேன் அப்போ ஒரு திசையில் பயணிக்கின்ற பறவைகள் அரங்கமல்லிகா இருக்காங்க அக்கா என்னோட இன்னொரு அக்கா அரங்கமல்லிகாவும் சரி பாமாக்காவும் சரி நானும் சுயநலம் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நேர்படுத்தி கொள்ளாமல் இந்த சமூகத்திற்கான ஒரு நேர்படுத்துகின்ற வேலைகளை எங்களுடைய படைப்புகள் மூலம் நாங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கிறோம் அதில் பாமக அவர்கள் ரொம்ப முக்கியமானவங்களாக நான் பார்க்குறேன் முடிச்சு டைம் ஆயிடுச்சு நைட்டு பதினொன்று மணி இருக்கும் ஏன்னா படைப்புகள் வழியாக நீங்கள் நிறையா கேட்டிருப்பீங்க பட் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்டிருக்க மாட்டீங்க இதுதான் சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நைட்டு பதினொன்று மணிக்கு எனக்கு டெய்லியிலேருந்து ஒரு ஃபோன் வந்தது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க என்ன தெரியாத நிறைய தெரியும் நீங்கள் எதை தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னு நான் கேட்டேன் பாமா வந்து பாமாக்காக வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க ஏன் என்னாச்சு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுனேன் அப்படின்னாங்க இல்லை இல்லை உடம்பு சரியில்லை நைட்டு வந்து மூச்சு விட முடியாமல் இருமல் பயங்கரமாக இருக்குது நீ காலையில் கொஞ்சம் கிளம்பி போ அப்படின்னாங்க எனக்கு நைட்டு முழுக்க பதட்டமாக இருந்தது சரி அக்கா அப்போ உத்தரமேரில் தனியாக தான் இருந்தாங்க வீடு கட்டிட்டு காலையில் நாலு மணி இருந்து நாலு மணி பஸ்ஸு பிடிச்சி நான் டவுன் போயிட்டு அங்கேருந்து காஞ்சிபுரம் போயிட்டு காஞ்சிபுரத்துலேருந்து உத்தரமேர் போயிட்டு ஏன்னா அப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு அல்லது பதினாலு எனக்கு மறந்துடுச்சு அந்த ஆண்டு மறந்துடுச்சு எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க உடம்பு சரியில்லாம அப்படியே போயிடுவாங்களோ சரி போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு போயிட்டேன் கதவு சாத்தி இருந்தது எனக்கு எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியல அக்கா என்ன எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியலையே எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கதவு தட்டினா பளிச்சுன்னு வந்து கதவு தருகிறாங்க ஏ என்ன பைத்தி பண்ணி என்ன காலையில் வந்து நிற்கிறேன் எப்படி வந்தால் என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்றாங்க அக்கா உடம்பெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்டேன் நல்லா இருக்கிறவங்கள பார்த்து உடம்புக்கு நல்லா தாங்கிறியான்னு கேட்குறேனி அப்படின்னு அப்போ வந்து என்ன செல்லமா திட்டினாங்க இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன் அப்படி இல்லை நைட்டு பேசும்போது இருமல் வந்துச்சு இருமிட்டேன் அது ஒரு குத்தமானு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்க அன்றைக்கெல்லாம் அக்காவோட இருந்துட்டு தான் நான் வந்தேன் இந்த இந்த சிக்கல் வந்து இருக்குது தனித்து வாழக்கூடிய இருக்குது இருக்குதான் அப்ப இந்த விஷயங்களை இவர்கள் எப்படி வந்து வாழ்க்கையில அதை எப்படி கடக்கிறார்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் ஏன்னா இவங்க வந்து ஒரு ஒரு சிஸ்டரா போயிட்டு திரும்ப வருகின்ற பொழுது அவங்க சொல்றாங்க என்ன சொல்றாங்கன்னா என்னுடைய எனக்கு எல்லாமே அந்நியமா தெருது ஊருக்கு வரும்பொழுது எல்லா மனிதர்களை பார்த்தாலும் அந்நியமாக தெரிகிறது எதை பார்த்தாலும் எனக்கு அந்நியமாக தெரிகிறது ஏழு ஆண்டு காலம் நான் வந்து வெளியே இருந்தேன் வெளி உலக தொடர்பே இல்லை அப்போ எதை பார்த்தாலும் பயமாக இருக்கிறது யாரோட என்னால் சகஜமாக பேச முடியல அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஒரு இன்டர்வியூல அப்போ இதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக தான் இந்த எழுத்துக்களை நான் வந்து எழுத ஆரம்பிச்சேன் எனக்கு தோணதை முதல்ல நான் எழுத ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷயங்களை சொல்றாங்க அப்ப கருக்கு வருகிறது அதுக்கப்புறம் சங்கதி வன்மம் அதுக்கப்புறம் ஒரு தாத்தாவும் எருமை மாடும் வருகிறது அப்புறம் கொண்டாட்டம் வருகிறது தவிட்டு குருவி வருகிறது சிறுகதை தொகுப்புகள் வருது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நாவல் அப்படின்னா இந்த மனுஷி அப்படின்ற ஒரு நாவல் தான் உண்மையாகவே அவர்கள் ஒரு மனுஷியாகவே ஒரு மனித நேயம் மிக்க ஒரு மிக்க ஒரு துணிச்சலான ஒரு தைரியம் மிக்க ஒரு ஒரு பெண்ணாகவே அவங்க இந்த மனுஷி அப்படின்ற நாவலை எழுதியிருக்காங்க இது எல்லாருமே புனைவுன்னு சொல்லல என்ன பொறுத்து வரைக்கும் இதில் ராசாத்தி என்று வருகின்ற அந்த கதாபாத்திரம் தான் நான் பாமா அக்காவை தான் நான் பார்க்குறேன் நீங்க கொண்டாட்டமான கொண்டாட்டம் என்ற சிறுகதை தொகுப்பாக இருந்தாலும் சரி அதற்கு பிறகு எழுதப்பட்ட தவிட்டுக்குருவி சிறுகதை தொகுப்பாக இருந்தாலும் சரி முழுக்க முழுக்க ஒரு ஆசிரியர் அந்த பள்ளிக்கூடம் மாணவர்கள் தான் வசிக்கின்ற பகுதி அந்த பள்ளிக்கூடம் இருக்கின்ற பகுதி இங்க அந்த அந்த தலித் மாணவர்கள் சந்திக்கின்ற விஷயங்கள் அந்த மாணவர்களுடைய ஆளுமையை வளர்த்து எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து வளர்க்குறாங்க சைக்கிளில் தான் அக்கா இருபது வருஷமா அந்த ஓங்கூர் அதுக்கப்புறம் குப்பையநல்லூர் எல்லாம் போயிருக்காங்க தொடர்ந்து சைக்கிள் மிதிச்சிட்டு தான் போயிருக்காங்க அப்ப வழியில் என்னென்ன குருவிகள் பார்க்கிறார்களோ என்னென்ன விலங்குகளை பார்க்கிறார்களோ என்னென்ன மரங்களை பார்க்கிறார்களோ அந்த மரங்களில் அந்த செடிகளில் பூத்திருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் தன்னுடைய குழந்தைங்களுக்கு போயிட்டு முதல்ல வகுப்பறையில பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னாடி இயற்கையை நேசிக்கின்ற அல்லது இயற்கையை விரும்புகின்ற அதை பற்றி பேசுகின்ற ஒரு உரையாடலை வந்து அவங்க தொடர்ந்து குழந்தைகள் கிட்ட நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் அப்ப அந்த கொண்டாட்டம் அல்லது தவிட்டுக்குருவியில் முழுக்க முழுக்க அதுதான் அப்ப அந்த குழந்தைங்களோட உரையாடல் நேற்று கூட வந்தது உரையாடல் நிகழ்த்துவதை பற்றி அப்ப இவங்க தொடக்க பள்ளியில இருக்குன்ற பொழுது யாரோட உரையாடல் மிக மிக முக்கியமான ஒரு தேவையா இருக்கிறது அப்படின்னா அந்த குழந்தை பருவத்திலிருந்து நிகழ்த்தக்கூடிய உரையாடல் தான் அவன் பிற்காலத்துல சமூகத்துல மிக சிறந்த ஒரு அங்கத்தினனாக அல்லது ஒரு இளைஞனாக அல்லது ஒரு பருவ பெண்ணாக மாறுகின்ற பொழுது அந்த இளம் பருவத்துல இருக்க க கற்றுத்தரக்கூடிய அந்த விஷயங்களை தான் அவர்களை மிக சிறந்த மிக்கவர்களா மாற்றம் அப்படின்றதுல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை உடையங்களா தான் அக்கா வந்து தொடர்ந்து ஒரு ஒரே ஒரு விஷயம் இந்த மனுஷி அப்படின்ற ஒரு ஆசிரியர் எழுதியிருக்காங்க ஒரு பகுதி மட்டும் நான் அது அவங்களுடைய மொழியிலே எனக்கு வர முடிஞ்சாலும் நான் பாக்குறேன் ராஜாத்தி வந்து அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சும்மா ஸ்கூல் லீவ்ன்றதுனால தரையில படுத்து புறண்டுகிட்டு இருந்தா திடீர்னு எதிர் சொத்துல ரெண்டு ஃபோட்டோ அங்கே இருந்தது அதை பார்த்தா ரெண்டோ தன்னையே பார்க்குற மாதிரி இருந்தது ஒரு ஃபோட்டோவில் ஏசு இன்னொரு ஃபோட்டோவில் அம்பேத்கர் ராசாத்தினுடைய சிந்தனை எப்படி எப்படியே போச்சு திடீர்னு இயேசு ராசாதி கிட்டே கேட்டார் ஏ புள்ள இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகலையா ராசாத்தி பதில் சொல்வதற்காக வாயை திறந்தபோது அம்பேத்கர் முந்திக்கிட்டார் அவெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போமாட்டா போய் போய் என்னத்த கண்டா ராசாத்தி ஏசுவினுடைய முகத்தை பார்த்தார் அந்த முகம் சாந்தமாகவும் சிரிப்பாகவும் இருந்தது ஏசு அம்பேத்கரை பார்த்து கேட்டார் அவளும் சார் நான் கேட்டோம் உடம்புக்கு ஆவாது அம்பேத்கர் அது முன்னாடி போட்டோ பார்க்கும்போது இயேசுவின் முடிவும் சிரிப்பாகவும் சாந்தமாகவும் இருந்தது அம்பேத்கர் முழிச்சிட்டு இருந்தது அப்படின்ற அப்படி சொல்லும் அம்பேத்கர் சொல்கிறார் எனக்கு எல்லா நேரமும் ஒன்று தான் எல்லா நாளும் ஒன்று தான் எல்லா வருஷமும் ஒன்று தான் எனக்கு இருக்கிற இதுவெல்லாம் ஏன் மனுஷங்களை சமமாக என்னைக்கு பார்ப்பாங்களோ அன்றைக்கி தான் உண்மையான ஒரு நாள் அது வரைக்கும் எனக்கு கோபமாக அது வரைக்கும் நான் படப்படப்பாக தான் இருப்பேன் பதஷ்டமாக தான் இருப்பேன் கோபமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறார் எனக்கு அவர் முகத்தை பார்க்கறதுக்கு பயமா இருந்தது எங்க கண்ணாடி நொறுங்கிடுமோனு பயம் நான் அவரை பார்க்கவே இல்லை இவங்க திரும்பி இயேசுவோட முகத்தை பார்த்தேன் அப்போவும் அந்த முகத்துல தான் இருந்தது சிரிப்பு தான் இருந்தது ஆமா ஏசுக்கு அம்பேத்கர் மாதிரி கண்ணாடி படம் ரொம்ப நல்லா இருக்கும்ல நான் ஒருத்தி அவங்க சொல்றாங்க நான் ஒருத்தி ஏசுவோட காலத்துல எல்லாம் ஏதுக்கா மூக்கு கண்ணாடி அவரு தான் அவரு தான் கண்ணுக்கு எதனா கோளாறு வந்தா அவரே கண்ணு மேல வச்சு சொகப்படுத்திக்க மாட்டாரா அவர் தான் கடவுளாச்ச நான் ஒரு கிரிக்கு அவருக்கு கண்ணாடி எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்கிற இயேசுவை பார்த்தேன் அவர் முகம் அப்போதும் சாந்தமாக இருந்தது அம்பேத்கரை பார்த்தேன் அவர் முறைத்து கொண்டிருந்தார் ஏசு சொல்றாரு ஹலோ மிஸ்டர் அம்பேத்கர் டாக்டர் அம்பேத்கர் அவர் சொல்றாரு ஏசு ஹலோ மிஸ்டர் அம்பேத்கர் இருங்க ஒரு நிமிஷம் முடிச்சிடும் ஏன் ஆதங்கமோ அதான் நான் மட்டும் நான் சும்மாவாக இருந்தேன் நானும் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுனேன் எவ்வளோ சொன்னேன் எவ்வளோ செஞ்சேன் என் பேச்ச எவன் தான் கேட்டான் கடைசியா

இப்ப ரெண்டு தான் எங்க விடுதலைக்காக தான் பேசுறீங்க சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்ப கூடிப்போம் எத சும்மா விளையாட்டுக்கு சண்டை போட்டோம் அப்புறம் கூடிப்போம் நீ முதல்ல உன் சமூகத்தை பாரு எத்தனை ஜாதிங்க எத்தனை கட்சிங்க எத்தனை சங்கங்க எத்தனை கொடிங்க எத்தனை கோஷங்க எவ்வளவு கலவரங்க சேச்சே சேச்சே முதல்ல அத்த போய் பாரு யார் இயேசு அம்பேத்கர் சொல்றாரு பிறந்த நாள்னு வரக்கூடாது செத்த நாளுன்னு வரக்கூடாது அவன் மாலையை தூக்கிட்டு வந்துடுறான் கழுத்து ஃபுல்லாக போடுறான் கத்தி கத்தி பேசுகிறான் அப்புறம் அம்போன்னு விட்டுட்டு போயிடுறான் எனக்கு முடிய பிச்சுக்கலாம் போலகுது அம்பேத்கர் ஏசு சொல்றாரு ஒரு நியாயம் ஆனாவா முடிய பிச்சுக்கிறதுக்கு எங்க அங்க முடியுதுங்குது ஏசு தன்னுடைய நீண்ட கூந்தலை ஒரு உதறி உதறி கொண்டு சொன்னார் அதை சொல்லிட்டு சண்டை மூட்டி விட்டுட்டாங்க ராஜாத்தி ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே திசையை பார்த்துட்டு இருந்தாங்க இப்ப இயேசு தெற்கு திசையை பார்த்து இருக்கிறாரு இவரு வடக்கு திசையை பார்த்து இருக்கிறாரு கண்ணா இவங்களுக்கு பய கண்ணாடி ராஜாதிக்கு எங்க ரெண்டு கண்ணாடியும் உடஞ்சி கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த மனுஷி அப்படின்றது முழுக்க முழுக்க பாமா அவர்கள் அவர்களாகவே எழுதப்பட்ட ஒரு ஒரு இதுதான் உண்மையாவே பாமாயினுடைய தன் வரலாற்று நாவல் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த விஷயம் இப்ப நம்ம பேசணும்ல இந்த விஷயத்துக்குள்ள எவ்வளோ செய்திகளை வந்து அவங்க உள் வச்சிருக்காங்க பாருங்களேன் இது ஒரு சிந்தனை தான் இதன் வாயிலாக அவர்கள் சமூகத்திற்கு சொல்ல வரக்கூடிய செய்தி அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு அப்போ பாமா அவர்கள் அவர்கள் தன்னுடைய எழுத்துக்கள் வாயிலாக தன்னுடைய படைப்புகள் வாயிலாக வைக்கக்கூடிய இலக்கியம் என்பது ஒரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இலக்கியமாக இருக்கு இச்சி மரத்து குரங்கு அப்படின்னு ஒரு ஒரு சிறுகதை இருக்கு அதில் குரங்குக்கும் பண்ணிக்கும் நடந்த உரையாடல் பற்றி எழுதியிருப்பாங்க அதில் வந்து ராமாராமான்னு கூப்பிடுவாங்க குரங்கு மருந்து மரத்துலேருந்து கீழே இறங்கி வரும் ஒரு கிலோ சர்க்கரையை திருடிட்டு போயிடும் அதுலேருந்து குரங்கு குரங்குன்னு கூப்பிடுவாங்க இது பண்ணிக்கிட்ட பஞ்சாயத்து போகும் ஏன்னா ராமாராமான்னு கூப்பிட்டு இருந்ததுனால இப்போ வந்து குரங்கு குரங்குன்னா அப்போ குரங்கு குரங்குன்னு தானே கூப்பிடணும்னா அப்படின்ட்டு அந்த கதையில வந்து ஒரு ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு ஒரு ஒன்றை வைப்பாங்க அப்போ பாமாவினுடைய இலக்கியம் என்பது சமூக நீதியை சாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஒரு இலக்கியமாக ஒரு ஒற்றுமை இலக்கியமாக ஒரு சமத்துவத்தை கோருகின்ற ஒரு இலக்கியமாக ஒரு நீதி இலக்கியமாக ஒரு அற இலக்கியமாக எத்தனை இலக்கியங்கள் இருக்கிறதோ நம்ம ச சிலப்பதிகாரத்தை தான் பேசிட்டு இருக்கோம் நாடக காப்பியம் ஒற்றுமை காப்பியம் அப்படின்னு உண்மையிலேயே அப்படி நீதியை அறத்தை சமூக நீதியை பேசக்கூடிய இலக்கியங்கள் அல்லது எழுத்துக்கள் எவை என்று சொன்னால் உண்மையிலேயே தலித் இலக்கியத்தில் பாமாவின் எழுத்துக்கள் தான் அவை உண்மையான ஒரு ஒற்றுமை இலக்கியமாக நீதி இலக்கியமாக சாதி ஒழிப்பு இலக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி